த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது முந்நூறு ரூபாயில் நான் ஒகேனக்கல் ட்ரிப்பு போனேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இன்றைக்கி என்னோட பாட்டியும் நானும் சேர்ந்து தருமபுரி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான அழகான இடத்துக்கு உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறோம். இந்த அழகான லொக்கேஷனை பார்த்ததுமே சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வணக்கம் சகோதரன் சகோதரிகளே, இது உங்கள் வேல்டென். இன்னைக்கு நானும் பாட்டியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான எளிமையான மக்கள்ல இருந்து ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் வரக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான சுற்றுலா தலமான ஒகேனக்கலுக்கு தான் போக போகிறோம். இப்போ நானும் பாட்டியும் பார்த்தீங்கன்னா அரூர் வந்துட்டோம். அரூர்ல இருந்து இந்த அரசு பேருந்தில் டிராவல் பண்ணி ஃபர்ஸ்ட் தருமபுரி பஸ் ஸ்டாண்டு போக போகிறோம். ஒருத்தருக்கு அரூர்ல இருந்து தருமபுரி பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாய், அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ். கரெக்டாக அரூர் டு மொரப்பூர் நேர் வழியில் மொரப்பூர் வழியாக வந்தோம்னா தருமபுரிக்கு ரீச் ஆக ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம தருமபுரி பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணிட்டோம். அடுத்து தருமபுரி டு ஒகேனக்கல் இந்த தனியார் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒருத்தருக்கு Dharmapuri to Hogenakkal bus ticket பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். இப்போ நம்ம ஒகேனக்கல் பக்கம் வந்துட்டோம். பட் ட்ராவல் பண்ணிட்டு வந்த பஸ் டெய்லியும் இந்த வழியாக தானே வந்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு இங்கே குரங்கு இருக்கிறது தெரிஞ்சு அவங்களே காசு கொடுத்து வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்து ரெகுலராக இந்த இடம் வந்தோன்னா பஸ்ஸை ஸ்லோ பண்ணிட்டு ரோட்டில் இருக்கிற குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா இவங்க டெய்லியும் இந்த மாதிரி ரெகுலராக வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்து குரங்குகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டாக தருமபுரியிலேருந்து ஒகேனக்கலுக்கு பஸ்ஸில் ஒன்றரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறமா இப்போ ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு ரீச் ஆகிட்டோம். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒகேனக்கல் வந்தது. இப்போ தான் மறுபடியும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரேன். இப்போ ஒகேனக்கல் ஏரியாவை நல்லாவே டெவலப் பண்ணியிருக்காங்க. நம்ம தருமபுரி மாவட்டத்தில் மழை நல்லா பெஞ்சா இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தண்ணி இருக்கும். இந்த ஃபால்ஸ் வர மாதிரி இருக்குல்ல, அந்த சைடு மட்டும்தான் தண்ணி இருக்குது. இந்த சைடில் எங்கேயுமே தண்ணி இல்லை. எல்லா இடமும் வெறிச்சோடி பாறைகளாக தான் இருக்குது. போன வாரத்துலேருந்து நம்ம தருமபுரி மாவட்டத்தில் லேசான மழை அங்கங்கே பெஞ்சு இருக்கிறதுனால இந்த ஃபால்ஸ் இருக்கிற ஏரியாவில் மட்டும் நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. நான் இப்போ நின்றுட்டு இருக்க இடத்துக்கு கீழே தாங்க ஃபால்ஸ் இருக்குது. அங்கே கீழே போய் ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பக்கம் தெரிகிற படிக்கட்டு வழியே கீழே போனோம்னா கீழே தான் ஃபால்ஸ் இருக்குது. போய் கீழே பார்த்தேன், லேடிஸ்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வீணா வீடியோ எடுத்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அதனால கிளம்பி வந்துட்டேன். அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் தொங்கு பாலம். அப்போலாம் அந்த பாலத்தில் நடந்து அந்த சைடு போக அலோவ் பண்ணுவாங்க. இப்போலாம் அலோவ் பண்ணுறதில்ல, ஒரு செக்யூரிட்டி போட்டு பாலத்து மேலே மட்டும் நின்று பார்க்க சொல்லி அலோவ் பண்ணுறாங்க. ஒகேனக்கல்ல ரெண்டு விஷயம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒன்று மீன், இன்னொன்று குரங்குங்க. கூட்ட கூட்டமாக நிறைய குரங்குங்க இங்கே சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. இங்கே ஒகேனக்கல் வரீங்கன்னா கட்டப்பையில் எந்த ஒரு பொருளையும் எடுத்துகிட்டு வராதிங்க. எல்லா பொருளையும் ட்ராவல் பேக்லேயே எடுத்துகிட்டு வாங்க. இல்லைன்னா குரங்கு கிட்ட மாட்டுச்சுன்னா அது இழுத்துட்டு ஓடிடும். நம்ம குளிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பாட் ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வந்த நேரம் இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இங்கே ஹிந்து மதம் சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் வரணும்னு இல்லை, எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் வரலாம். இந்த இடம் எல்லாருக்குமான பொதுவான சுற்றுலா தலம். பாட்டி உள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நானும் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தண்ணியில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வெளியே வந்தோம். ஒகேனக்கல்ல புதுசாக பார்த்தீங்கன்னா ரெயின்போ வேர்ல்டு அப்படின்னு ஒரு புதுசாக தீம் பார்க் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரம் ஒகேனக்கல் இப்போ இருக்கிறத விட இன்னும் ரொம்ப ஃபேமஸான ஒரு சுற்றுலா தலமாக மாறும். ஒகேனக்கல் வரைக்கும் வந்துட்டு மீன் சாப்பிடலைன்னா எப்படி? எல்லா மசாலாவில் போட்டு பொரிச்ச மீன் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு அஞ்சு பீஸ் அப்படின்னு தராங்க. நாமளும் நூறு ரூபாய்க்கு அஞ்சு பீஸ் அப்படின்னு மீனை வாங்கிட்டு வீட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா புளிசோறு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து புளிசோறு கூட பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டோம். புளிசோறு நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் மீன் அவ்வளோ சொல்கிற அளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க. ஒரு ஓகேவான நார்மலான டேஸ்ட்டில் தாங்க இருந்துச்சு மீன். அவ்வளோதாங்க. ஒகேனக்கல் வந்தோம், நல்லா சுற்றி பார்த்தோம், நல்லா தண்ணியில் குளிச்சு என்ஜாய் பண்ணோம். இப்போ மறுபடியும் ஊருக்கு கிளம்பியாச்சு. Harur to Dharmapuri, Dharmapuri to Hogenakkal.
இந்த ட்ராவலை நான் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முடிச்சிட்டேன். அரூர் டு தருமபுரி இருபத்தாறு ரூபாய், தருமபுரி டு ஒகேனக்கல் முப்பது ரூபாய், டோட்டலாக ஐம்பத்தி ஆறு ரூபாய். போக ஐம்பத்தி ஆறு ரூபாய், வர ஐம்பத்தி ஆறு ரூபாய். டோட்டலாக பஸ் சார்ஜ் மட்டும் நூற்றி பன்னெண்டு ரூபாய் ஆகுது. கூடவே நூறு ரூபாய்க்கு மீன் வாங்கி சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தே சாப்பாடு, தண்ணி அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். டோட்டலாக இந்த ஒகேனக்கல் ட்ரிப்பில் பாட்டிக்கும் எனக்கும் சேர்த்து ஆன செலவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். சின்னதாக ஒரு கேப் கிடச்சிச்சு அப்படின்னு பட்ஜெட்லேயே இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்துட்டோம். இதை விட பட்ஜெட் கம்மியான ட்ரிப்பில் ஒகேனக்கல் நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.